தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். காளியம்மாளை ஏறத்தாழ ஊடகங்கள் மறந்துவிட்டன என்றுதான் சொல்ல வேண்டும். நாம் தமிழர் கட்சியில் அவர் இணைவதற்கு முன்பாக ஊடகங்களுக்கு காளியம்மாள் யாரென்றே தெரியாது. நாம் தமிழர் கட்சியை விட்டு விலகிச் சென்ற பின் காளியம்மாளை ஊடகங்கள் மறந்துவிட்டன என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த சூழ்நிலையில் நேற்றைய தினம் தன்னுடைய ஆதங்கத்தையும் மனக்குமுறலையும் காளியம்மாள் வெளியிட்டுள்ளார். நேற்றைய தினம் உச்சநீதிமன்றமானது ஒரு இலங்கை தமிழருக்கு இந்தியாவில் வசிக்க உரிமை கிடையாது என்று தீர்ப்பளித்தது. இந்தியா ஒன்றும் சத்திரம் அல்ல, உங்களுடைய மனைவி மகள் இங்கே வசிக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்காக உங்களுக்கு குடியுரிமை வழங்க முடியாது. நீங்கள் குற்றச்செயல்கள் ஈடுபட்டு தண்டனை பெற்றுள்ளீர்கள், ஆகவே வேறு எந்த நாடாவது போய் சென்று பிழைத்துக் கொள்ளுங்கள் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இது தமிழ் தேசிய ஆர்வலர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்தது. உச்சநீதிமன்ற தீர்ப்பு மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று பலரும் கூறியுள்ளனர். இந்த சூழ்நிலையில் காளியம்மாள் தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளார். இலங்கை தமிழர்கள் பாதிக்கப்பட்டதே இந்தியாவால் தான். ஒன்றரை லட்சம் தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டது இந்தியாவால் தான். அவர்கள் அகதிகளாக தமிழகத்துக்கு வந்ததுக்கு காரணம் இந்தியா தான். அப்படி இருக்கும் பொழுது ஒரு இலங்கை தமிழருக்கு இந்தியாவில் அகதியாக வசிக்க குடியுரிமை கிடையாது என்று சொல்வது வருந்தத்தக்கது. பாதிக்கப்பட்ட அந்த நபர் இந்தியாவால் தான் பாதிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு இந்தியா அனுமதி மறுப்பது வேதனை தரத்தக்கது. ஆகவே உச்சநீதிமன்றம் தன்னுடைய தீர்ப்பை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளார். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இலங்கையிலே போர் மூண்ட பொழுது இலங்கைக்கு முழு இராணுவ உதவியும் அளித்தது இந்திய அரசாங்கம்தான். விடுதலை புலிகளை அளித்தது இந்திய அரசாங்கத்தின் துணையால் தான். ஒன்றரை லட்சம் தமிழர்கள் கொன்று குவிக்கப்பட்டது இந்திய அரசின் துணையால் தான். இன்றைக்கு இலங்கைக்கு இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு அகதிகளாக வந்ததற்கு காரணமே இந்தியா தான். அப்படி இருக்கும் பொழுது ஒரு இலங்கை தமிழருக்கு, ஒரு இலங்கை அகதிக்கு இந்தியாவில் வசிக்க குடியுரிமை கிடையாது என்று உச்சநீதிமன்றம் சொல்வது வருந்தத்தக்கது. திபெத், பர்மா உள்ளிட்ட அகதிகள் வசிக்க இங்கே உரிமை உள்ளது. பங்களாதேஷ் அகதிகள் வசிக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது ஒரு இலங்கை தமிழருக்கு வசிக்க உரிமை கிடையாது என்று கூறுவது தவறு. மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று காளியம்மாள் கூறியுள்ளார். காளியம்மாள் இன்னும் தமிழ் தேசிய நீரோட்டத்தில்தான் உள்ளார் என்பது இந்த ஆதங்கத்தின் மூலமாக நிரூபணமாகிறது.